ஓகே, இப்போ வந்து விசிறி மடிப்பு அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படிங்கிறத இவங்க வந்து பண்ணி காட்ட போறாங்க. எல்லா 3 பேருக்குமே கரெக்டா வருதான்னு பார்ப்போம். 1 2 3. என்னம்மா அப்பளம் மாதிரி பண்ணிட்டீங்க, சூப்பருங்க. ஸோ இது வந்து உடல் வந்து இந்த டிசைன் தான், அது நமக்கு ஏற்கனவே தெரியும். பார்டர் வந்து வெள்ளி ஜரி, வெள்ளி ஜரி டைப். சரிங்க. இதுல சில்க் சாரி தவிர வேற என்ன இருக்கு?
பின்னி சில்க்குங்க சார்.
பென்னி சில்க்.
பின்னி சில்க்.
அதான் இங்க எடுத்து வச்சிட்டீங்களா?
ஆமாங்க சார், நிறைய கலர்ஸ்லாம் இருக்கு, வெரைட்டி நிறைய இருக்கும் உங்களுக்கு. நீங்க செக்.
வாவ், இது கல்லு ஒர்க்கு இருக்குல்ல, இதுலயும் குட்டி கல்லு தான் இருக்கு.
ஆமாங்க சார். ஆமாங்க.
ஓகே, அடுத்த சேலை பாக்குறேங்க. செம்ம ஃபேன்சியா இருக்கு. இது வந்து சீக்வன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எவ்வளவுன்னா 595 ரூபா. இது என்ன புடவைமா?
டோலா சில்க்.
இதுதான் டோலா சில்கா?
ஆமாங்க சார், டோலா சில்க் டிஜிட்டல் இருக்கு.
வாங்க இதெல்லாம் எடுங்க. எப்படி இருக்கு பாருங்க டோலா சில்க்கு. ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா வாசவி டெக்ஸ்டைல்ஸ்ல இருக்கோம். ஃபுல்லாக வந்து Vashavi Textiles. இது எங்கே இருக்கு அப்படின்னா நம்ம மதுரையில கீழவாசல் பஸ் ஸ்டாப்ல இருக்குங்க. கீழவாசல் பஸ் ஸ்டாப்லன்னா கீழவாசல் பஸ் ஸ்டாப்லேயே தான் இருக்கு. ஓகேங்களா? இங்கே வந்து பாருங்க, இங்கே வந்து மக்கள்லாம் வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அங்கேயே நம்ம பில்டிங் இருக்கு, 4 தளம் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த வாசவி டெக்ஸ்டைல்ஸ்ல உங்களுக்கு எல்லா விதமான சேலைகள் எல்லாமே கிடைக்குது. அது போக குழந்தைகளுக்கான ரெடிமேட்ஸு, அதுக்கப்புறம் இந்த பெண்களுக்கான Tops, leggins, அந்த மாதிரி ஐட்டங்க எல்லாமே இங்கே கிடைக்குது.
இன்னொரு விஷயம் மக்களே, இங்கே வந்து ஆன்லைன் ஷாப்பிங் கிடையாது. நீங்கள் நேரில் வந்து தான் எதுவாக இருந்தாலும் வாங்கிக்க வேண்டியிருக்கும். இந்த கடையில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தீபாவளிக்கான கலெக்ஷன்ஸு, சாரீஸ் டிசைன்ஸு, புதுசாக வந்த சாரீஸ் டிசைன்ஸு, அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் சாரீகள், இதெல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இது எல்லாமே யூனிஃபார்ம் சேலை அப்படிதானே? பாருங்க, ஒரே மாதிரி சேலை. இது எல்லாம் வந்து உங்களுக்கு எவ்வளோ அப்படின்னா 600 ரூபா மதிப்புள்ள சேலைகள். இது எல்லாமே இருங்க, ஒரே மாதிரி சேலை வைப்போம். பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு இது எல்லாமே உங்களுக்கு ஒரு 500 தான்.
500.
இல்லை 600 போட்டிருக்கீங்க, ஆனால் 500 ஒரு சேலை 500.
600 டிஸ்கவுண்ட் போகும்.
சரிங்க. இப்போ வந்து இப்போ எனக்கு உடனே வேணும் அப்படின்னா எனக்கு எத்தனை சேலை கிடைக்கும்?
உங்களுக்கு 50 சேரீ கூட இருக்கு.
50 சேரீ கூட கிடைக்கும். இதெல்லாம் பாருங்க, பார்டர் மாறும். காப்பர் பார்டரு, கிரீன் பேக்ரவுண்டு பாருங்க, ஃபுல்லாக வந்து மாறுது. இந்த பார்டர் மாறும் பாருங்க. இந்த சேலை வேற. ஸோ இதெல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்கும். நீங்க இப்போ வந்து 500 ரூபா அது காட்டுனீங்க. அதை தவிர இங்க உள்ள ஐட்டம்லாம் என்ன, அதெல்லாம் காட்டுங்க.
வேற ஸ்டோன் உள்ளது இருக்கு சார். இந்த மாதிரி ஸ்டோன் உள்ளது இருக்கு.
ஓ,
550 ரூபா தான். கலர்ஸ்லாம் நிறைய இருக்கு. இது பெரிய ஸ்டோன் கிடையாது, சின்ன ஸ்டோன் தான். கலெக்ஷன்லாம் நிறைய இருக்கு.
ஸோ இது தவிர இங்கே வந்து இவங்ககிட்ட இந்த மாதிரி ஸ்டோன் வச்சது கூட இருக்கு. இது எல்லாமே யூனிஃபார்ம் சாரீஸ் தான். இப்போ வந்து 500 கொஞ்சம் பார்த்தோம். அதை தவிர இவங்க கிட்ட வந்து யூனிஃபார்ம் சாரீஸ் மட்டும் தனியாக ரேக் வந்து எக்கச்சக்கமா இருக்கு. இதை நீங்க வந்து பார்த்து பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ வாங்க, இப்போ இது தவிர இப்போ ஸ்டோன் வச்சது பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்க, இது எல்லாமே ஸ்டோன் வச்சது. ஸ்டோன்னா உங்களுக்கு பெரிய ஸ்டோன் கிடையாது, குட்டி ஸ்டோன் பாருங்க, குட்டி குட்டி ஸ்டோன்ஸு இதெல்லாம் இங்கே இருக்கு. டிசைன் பாருங்க, ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி இருக்கும். ஆனா இதுல நீங்க எது வந்து நீங்க யூனிஃபார்ம் கேட்டாலும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இது வந்து நீங்க முன்னாடி ஸ்டோன் இல்லாதது வந்து 500 ரூபா. இது வந்து ஸ்டோன் வச்சது வந்து 550, அவ்வளோதாங்க. இங்க பாருங்க, 550, 575 கூட இருக்கு, 575 கூட இருக்கு பாருங்க. ஸோ அதுல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு ஒர்க்ல. ஓகேங்களா? ஏன்னா 575 வந்து கொஞ்சம் இந்த எம்ப்ராய்டரி ஒர்க்கு வித்தியாசம் இருக்கு. ஓகேங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு 550. ஸோ இதுல வந்து ஒன்று, இப்போ இது எடுங்க பார்ப்போம், ஒரே மாதிரி பாருங்க. இது எல்லாமே வந்து இந்த சாரீஸ் தான் பாருங்க, ஒரே மாதிரி சாரீஸ் கிடைச்சிருச்சு. இதெல்லாம் 550. நீங்க இப்போ இது மினிமம் வந்து 2 சேலை மட்டும் கூட எடுக்க முடியுங்களா?
ஆ, எடுக்கலாம்.
ஒரு சேலை கூட எடுக்கலாம்.
ஒரு சில தரம் சிங்கிள் கொடு பீஸ் தரணும்.
தரமாட்டீங்க, தரமாட்டீங்க. மினிமம் எத்தனை எடுக்கணும்?
மினிமம் 2 பீஸு 5 பீஸ்.
2 பீஸ் மினிமம் எடுக்கணும் நீங்க, அப்பதான் வந்து தருவாங்க. ஆனால் மேக்ஸிமம் நீங்க வந்து எத்தனை வேணாலும் எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சேலைக்கும் வந்து யூனிஃபார்ம் கிடைக்கும். ஸோ அடுத்த டிசைன் பாருங்க. இது வந்து பாருங்க, அன்னம் மயில் இதெல்லாம் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இது கொஞ்சம் டிஜிட்டல் பிரிண்ட் டைப்பா இருக்கு பாத்தீங்களா. இது வந்து ஃபேன்சி சில்க் தான் எல்லாமே. பார்டர் வந்து எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி டைப்ல வரும். ஸோ இது எல்லாமே டிஜிட்டல் தான் சரிங்களா. டிசைன் வந்து வேற வேற இருக்கு, சூப்பரா இருக்கு. கலர்ஸ் வந்து பாருங்க, ஒன்று ஒன்று கிரீனு, அதுக்கப்புறம் மஸ்டர்டு, அதுக்கப்புறம் லைட் கிரீனு, கிளிப்பச்சை, அப்புறம் இது வித்தியாசமான கலர் பாருங்க, சூப்பரான கலர் பாருங்க, சாக்லேட் கலர்ல. அந்த மயிலோட டிசைன், அதாவது டிசைனும் கலரும் பாருங்க வித்தியாசமா இருக்கு. காப்பர் பார்டர், ஸோ சூப்பராக இருக்கு. உடல்ல வந்து இந்த மாதிரி இருக்கு, செமையா இருக்கு பாருங்க. இதெல்லாம் எவ்வளோ அப்படின்னா 600. இது வந்து உங்களுக்கு முன்னாடி பார்த்ததுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு, 600. அதே போல அன்னம் வந்து டிசைன் இருக்கு பாருங்க. இதுலயும் மஸ்டர்டு சூப்பரா இருக்கு பாருங்க டிசைன். இதெல்லாம் உடுத்துனா செமையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்க அருமையான டிசைன் இருக்கு. இதுல இருந்து வேற டிசைன் இல்லையா அப்படின்னா டக்குன்னு இவங்க எடுத்து காட்டினாங்க பாருங்க இன்னொரு டிசைன்.
சில்வர் கலர் பார்டர்.
இது சில்வர் கலர். இந்த கலரே வித்தியாசமா இருக்குல்லக்கா, சூப்பர்.
ஆ,
இது வந்து எவ்வளவு?
இது 600.
650. இப்போ இதுல வந்து இதே கலர்லயே உங்களுக்கு கிடைக்குமா?
ஆ, இருக்கு சார்.
இருக்கு சார்.
ஓகே, அதை எடுங்க பார்ப்போம். 2-3 கலர்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பாருங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இது சூப்பராக இருக்கு. 650 ரூபாய்க்கு சூப்பர் சாரி. ஆனால் இது ஒரு பீஸ் தர மாட்டீங்க, ரெண்டு பீஸாக தான் எடுக்கணும்.
ஒரு பீஸ் தரேன்.
ஓகே. ஸோ யூனிஃபார்ம் சீரீஸ்லாம் கலக்கலாக இவங்க வச்சுருக்காங்க. ஸோ இதே கலர்லேயே உங்களுக்கு வந்து எத்தனை பீஸ் வேணுமோ அவங்க தருவாங்க. பிங்க் பாருங்க, ரொம்ப டார்க்காக இருக்குது பிங்க்கு, செமையாக இருக்குது பாருங்க பிங்க்கு. இது வந்து சில்வர் ஜெரி பார்டரு, செம்மையாக இருக்குது இது. இந்த கலரும் வந்து நல்லா தான் இருக்குது, செம்மையாக இருக்குது இந்த கலரு, சூப்பர். ஸோ இதெல்லாம் வந்து இந்த கலர்ஸ் எல்லாமே கிடைக்குது பாருங்க. இல்லை ஓப்பன் பண்ணி காட்டுறீங்களா? இல்லை காட்டுங்க பார்ப்போம்.
ஆ
விசிறி மடிப்பு மாதிரி பண்ணுவீங்களா?
இல்லை சார்.
இங்கே முயற்சி பண்ணுங்க பார்ப்போம். வா, சூப்பர். ஓகே, இப்போ வந்து விசிறி மடிப்பு அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படிங்கிறத இவங்க வந்து பண்ணி காட்ட போறாங்க. எல்லா மூணு பேருக்குமே கரெக்டா வருதான்னு பார்ப்போம். 1 2 3. வா, என்னம்மா அப்பளம் மாதிரி பண்ணிட்டீங்க.
ஏய் பக்கத்துல
இப்ப மறுபடியும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க. அடுத்த முயற்சி இன்னொரு தடவை பண்ணுங்க. 1 2 3. வா, சூப்பரா வருது, வெரி குட்.
தட்டு.
இன்னொரு தடவை, இன்னொரு தடவை. மூணு பேரும் சேர்ந்து.
ம் சேர்ந்தாம.
நேரம் வைங்க, நேரம் வைங்க. நடுவில் இருக்கு. நேரம் வைங்கக்கா. ஓகே, 1 2 3 ஆக்ஷன். வா, சூப்பரா பண்ணிட்டீங்க, விடுங்க. ஸோ இந்த சேலை எல்லாமே வந்து காட்டுங்க பார்ப்போம். இதுதான், இது ஓபன் பண்ணி காட்டுங்க. இப்போ எது ஓபன் பண்றீங்க? பிங்க் தானா? பிங்க் ஓபன் பண்றீங்களா? பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வா, சூப்பருங்க. ஸோ இது வந்து உடல் வந்து இந்த டிசைன் தான், அது நமக்கு ஏற்கனவே தெரியும். பார்டர் வந்து வெள்ளி ஜரி, வெள்ளி ஜரி டைப், சரிங்களா? இது வந்து உங்களுக்கு பார்டர் முந்தி அதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கு.
இது முந்தி.
இது வந்து பார்டர். ஓகே, சரிங்க. ஸோ இதுதான் நமக்கு டிசைன். 650. சூப்பர். இப்போ என்னங்க வேற என்னங்க இருக்கு? இப்போ இதுல சில்க் சாரி தவிர வேற என்ன இருக்கு?
பின்னிஸ் இருக்குங்க சார்.
பென்னி சில்க்கு, அதான் இங்க எடுத்து வச்சிட்டீங்களா?
பின்னிஸ் இருக்கு. ஆமாங்க சார், நிறைய கலர்ஸ்லாம் இருக்கு, வெரைட்டி நிறைய இருக்கும் உங்களுக்கு. நீங்க செட்டா கேட்டாலும் கிடைக்கும். 50 பீஸ்னாலும் உடனே கிடைக்கும். இப்போ ரெடியா இருக்கிறது 25 சாரீஸ் இருக்கு சார்.
இப்போ ரெடின்னா 25 சாரி உடனே கிடைச்சிடும்.
5 சாரீஸ் இருக்கு, உடனே கிடைக்கும் சார் உங்களுக்கு.
ஸோ இதுவும் இப்படித்தான். இப்போ வந்து ஒரு பீஸ் எடுக்க முடியாது,
ஒரு பீஸ் இருக்குதா சார்? 2 பீஸ்னா எடுக்கணும்.
மினிமம் 2 பீஸ் எடுக்கணும்.
ஆமாங்க சார், மினிமம் 2 பீஸ்னா எடுக்கணும். அவ்வளோதான் சார்.
சூப்பருங்க, செமையா இருக்கு. இதுல ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
Okay sir,
Okay, super.
ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிக்கிட்டீங்க.
வாவ், இது கல் ஒர்க்கு இருக்குல்ல, இதுலயும் குட்டி கல்லு தான் இருக்கு.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
குட்டி கல்லு, வெள்ளி ஜரி. இது வந்து முந்தியா?
வெள்ளி ஜரிகையில் வரும். ஆமாங்க சார், முந்தி சார்.
இது முந்தி கொஞ்சம் வந்துருது.
இது கொஞ்சம் வந்து
சூப்பர். இப்போ ஒரே மாதிரி இது வந்து கிடைச்சிரும்.
ஒரே மாதிரி கிடைக்கும் சார். இதெல்லாம் செட்டில்
சூப்பர். ஸோ இதுல வந்து பாருங்க, பிரைட் ப்ளூ, சூப்பர் ப்ளூ இருக்கு பாருங்க. இது இருக்கு. அதுக்கப்புறம் இந்த நவாப்ல கலரு, அப்புறம் கிரீன் இருக்கு.
லாப்பா கலர் இருக்கு சார்.
இது வந்து
Violet colour sir.
Violet, violet super. பெரிய பூ சின்ன பூ எல்லாமே இருக்கு. சரிக்கா, இப்போ நீங்க வந்து பின்னி காட்டிங்க, வேற ஸ்டோன் வச்ச சேலை எல்லாம் இருக்கா?
ஆமாங்க, இந்த மணிக்கு இருக்கு சார்.
வாவ், ஓகே.
ஃபேன்சி சைடு ஸ்டோன் இருக்கு சார்.
இந்த மாதிரி கூட வந்து யூனிஃபார்ம்ல கிடைக்குமா?
கிடைக்கும் சார், செட்டா கிடைக்கும் சார்.
கிடைக்குமா?
கலர்ஸும் இதில் இருக்கு சார் ஃபுல்லாமே.
சூப்பர். ஓ வாவ், இங்க பாருங்க, சூப்பரா
Green colours, green colour, blue colour, red கலர்ல வரும்.
பிங்க், ரெட்டு எல்லாமே இருக்கு.
எல்லா கலர்ஸும் வெரைட்டி இருக்கு.
இது வந்து டிசைன் வேற வேற இல்ல? ஸோ இது ஒரு டிசைனு, இங்க பாருங்க, இது வேற டிசைனு.
ஆமாங்க சார். இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன்ல வரும் சார்.
இந்த ஸ்டோன் கலரும் மாறிடுது.
ஸ்டோன் வச்சிருக்கு. ஆமாங்க சார்.
கோல்டு ஸ்டோன் இது, கோல்டு ஸ்டோன்லாம் இருக்கு.
ஆமாங்க சார். ஆமாம், 500 சார், 500 சார்.
இது வந்து ரேட் எவ்வளோங்க? இதுவும் 500 தான்.
ஆமாங்க சார்.
சரிங்க. இப்போ இது ஒரே மாதிரி சேலை கிடைக்குன்றீங்க.
கிடைக்கும் சார், செட்டா
இப்போ நான் ஒன்று இதில் செலக்ட் பண்ணுவேன், அதில் ஒரே மாதிரி சேலை காட்ட முடியுமா?
கிடைக்கும் சார் கண்டிப்பா. எத்தனை சேலை வேணாலும் கிடைக்கும் சார்.
ஓகே, நம்ம என்ன, ஓகே, இப்போ நான் வந்து இந்த சேலை பாருங்க, இதுல வந்து ஒரே மாதிரி சேலை எடுங்க பார்ப்போம்.
ம் ஒரே மாதிரி சார். இந்த
ஓகே, வந்துருச்சு, உடனே வந்துருச்சு. ஒரே மாதிரி சேலை. பாருங்க, ஒரே மாதிரி சேலை அதே கலர்ல கிடைச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி இங்க வச்சிருக்கிற சேலையும் நீங்க வந்து கேட்டா கிடைக்கும். பட் மினிமம் 2 பீஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதோட விலை வந்து 500 ரூபா. இதுல வந்து ஒரு பீஸ் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுங்க, டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகே சார்.
ஸோ இப்போ நம்ம வந்து யூனிஃபார்ம் சேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். யூனிஃபார்ம் சேலை மட்டும் இல்லை, மற்ற டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸும் பார்க்க போறோம். இங்கே தீபாவளிக்கு வந்த புடவைகள் எல்லாமே இவங்க காட்ட போறாங்க. இது பாருங்க, உங்களுக்கு வந்து உடல் முழுக்க இந்த மாதிரி வந்து ஃப்ளோர்லாம் இருக்கு.
உடல் முழுக்க முந்தி.
அதுக்கு இது வந்து முந்தி. ஓ, இது முந்தியா? இது ஃபுல்லாவே முந்தி.
ஆமாங்க சார், முந்தி சார்.
ஓகே, இப்போ உடல் எப்படி இருக்கும்?
உடல் இந்த மாதிரி தான்
உடலும் அதான் வருது.
உடல் அதான் வரும் சார்.
ஓகே ஓகே. ஸோ அந்த பூ தான் வருது.
ரேட்டு ஒன்று.
பார்டர் வந்து இந்த இலை இருக்கு.
ம்
ஓகே,
ஏ அப்படியே
சூப்பராக இருக்கு பார்டர். Okay fine. அடுத்த கலெக்ஷன் என்ன மேடம்?
கோல்டு காயின் 375 ரூபா.
ஓ, கோல்டு காயின் தான் இது. சேரி கோல்டு காயினா?
ஆமாங்க சார்.
ஓகேங்க. இது எவ்வளோங்க?
375 ரூபா சார். 375 சார்.
375. இங்கே காட்டுங்க பார்ப்போம்.
ஆமாங்க சார்.
ஓ
ஆமாம் சார். பிங்க்கு, ப்ளூ, தீப்பெட்டி கலர், கிரீன் கலர்.
ஓ, இதெல்லாம் கோல்டு காயின்.
ஆமாங்க சார். இது செட்டாகவும் கிடைக்கும் சார்.
ஓகே, இதுல ஃபுல்லாக வந்து பிரிண்ட், கோல்டு பிரிண்ட், அதனால கோல்டு காயினா?
ஆமாங்க சார்.
ஓகேங்க. இது ரெட்டில் வந்து பளிச்சுன்னு இருக்கு கோல்டு காயின். இதெல்லாம் ஆயில் பிரிண்டாங்க.
ஆமாங்க சார், 1000.
ஓகே, சூப்பருங்க. ரொம்ப மைன்யூட்டா இருக்கு பிரிண்ட் எல்லாமே. சூப்பர். இது உடல் வந்து எப்படி இருக்கும்? இந்த மாதிரி இருக்குமா?
ஆமாங்க சார்.
இல்ல இது முந்தியா?
இல்லை சார், உடம்பே இந்த மாதிரி தான் சார் வரும். முந்தி வேறு மாதிரி மாடல் வந்து.
அப்படியா?
ஆமாங்க சார்.
சூப்பர். ஓகே, ஸோ இது வந்து 375.
உடலே இந்த கலர் தான்.
இதுல கலர்ஸ் இருக்கு.
கலர் சார்.
இதுல வந்து ஒரே மாதிரி சேலை கிடைக்கும்.
கிடைக்கும் சார்.
ஓகே, சூப்பருங்க. ஓகே, ஸோ இங்கே வந்து இப்போ அடுத்த கலெக்ஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி பாருங்க, இந்த மாதிரி யூனிஃபார்ம் சாரி வந்து நிறைய பேர் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
என்ன சார் இது எடுக்கிற ஸ்டோனு.
இவங்க தான் எப்படி காட்டிக்கிட்டு இருக்காங்க இவங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்ப்போம். ஓகே, அடுத்த சேலை பார்க்குறோங்க. செம்ம ஃபேன்சியா இருக்கு. இது வந்து சீக்வன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி லைன்ஸ் வந்து நிறைய இருக்கு. இந்த உடல் ஃபுல்லா வந்து இந்த லைன்ஸ் இருக்கும் அப்படின்னு நம்புறேன். பார்ப்போம். பாருங்க, உடல் ஃபுல்லா இருக்கு. செம்ம ஷைனிங்கா இருக்குங்க. Super fancy. அதுவும் வந்து இந்த குட்டி குட்டி கல் ஃபுல்லா இருக்கு. பார்டர்ல மட்டும் இருக்கு, உடல்லையும் இருக்கு, உடல்லையும் இருக்கு, ஃபுல்லாவே இருக்கு. ஸோ இது வந்து எவ்வளவு அப்படின்னா 380. இவங்க தலைகீழா போறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆரம்பத்துல 600 500 அப்படின்னு சொல்லி காட்டிட்டு போக போக வந்து கம்மியான ரேட்ல உள்ள எல்லா சேலையும் காட்டிட்டு இருக்காங்க. இது வந்து 380. ஸோ இப்போ இது கிரீன் பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து இங்கே ஒரு நவாப்பழ கலரு, அதுக்கப்புறம் இந்த ஒரு கோல்டு கலரு, அதுக்கப்புறம் இந்த ஒரு ப்ளூ. ஸோ இந்த மாதிரி வந்து கலர்ஸ் நிறைய இருக்கு. இதுல ஒரே மாதிரி கிடைக்கும்லங்க?
கிடைக்கும் சார்.
ஓகே, ஸோ ஒரே மாதிரி 25 சேலையா, 50 சேலையா, 10 சேலையா, 7 சேலையா, 3 சேலையா நீங்க எடுத்துக்கலாம். மினிமம் 2 சேலை. ஓ, நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து crepe saree. Crepe saree எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியும். கிரேப் தானே அது?
ஆமாங்க சார்.
ஓகே, சூப்பருங்க. பாருங்க, கிரே ப்ளூ காம்பினேஷனு. அதுக்கப்புறம் வந்து பாருங்க இந்த மாதிரி ஒரு combination, grey red green blue pink, இந்த மாதிரி எல்லாம் சூப்பராக ஒவ்வொன்றும் ஒரு டிசைன்ல இருக்கு. இந்த ஒரு டிசைனே வந்து நீங்க 10 சேலை வேணும்னாலும் இங்க கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்றது கரெக்டா இல்லையா? கிடைக்கும்ல?
கிடைக்கும் சார்.
கிடைக்கும். யூனிஃபார்ம் கிடைக்கும்.
கிடைக்கும் சார்.
ஸோ இதுலயும் யூனிஃபார்ம் கிடைக்குங்க. பாருங்க, இது எவ்வளவு தெரியுமாங்க? ஜஸ்ட் 295. நம்ம 500 பார்த்தோம், 600 பார்த்தோம். இப்ப பாருங்க 300க்கும் கீழே வந்துட்டோம். 295 ரூபா தாங்க. நீங்க 10 பேர் வாங்கி கட்டிக்கலாம். ஒரே மாதிரி சேலை கிடைக்கும். 10 பேர் கிடைக்கும், 5 பேர் கிடைக்கும். ஸோ இதுதான் டிசைன்ஸ். ஸோ அடுத்தது இவங்க வைக்கிற சேலையெல்லாம் பாருங்க, பேரே வித்தியாசமா இருக்கு. ரோஸ் ஃப்ளவர், கூகுள், ஜிபே, அப்புறம் வந்து என்னது ரோஸ் ஃப்ளவர் தான். இது என்னது? இது ஜிபே, இது வந்து ரோஸ் ஃப்ளவர், இதெல்லாம் கிடைக்குது. இது வந்து 300 ரூபாயங்க. இது வந்து பூனம் சேலை 300 ரூபா. இப்போ இதுலயே உங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் கிடைக்கும். ஸோ இதுதான் இங்க வந்து பியூட்டி, சரிங்களா? ஸோ எல்லாத்துலேயுமே இங்க வந்து யூனிஃபார்ம் கிடைக்குதுங்க. வாசவில அதான் ஸ்பெஷல். ஸோ இப்போ நம்ம பார்க்கறது இங்க எல்லாமே வந்து லினன் காட்டன். ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இப்போ வந்து ஏப்ரல் மே மாதிரி வெயில் அடிச்சிட்டு இருக்கு. இந்த நேரத்துக்கு வந்து காட்டன் சேலை உடுத்தணும், காசும் கம்மியா இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த பாருங்க லினன் காட்டன் தான். இது வந்து எவ்வளவு தெரியுமா? 250 ரூபா தான். 300 ரூபா சேலை 250 தர்றாங்க. இது சூப்பரா இருக்கு பாருங்க, சூப்பர் லினன், ரொம்ப அருமையா இருக்கு. இதுல பிளவுஸ் வருமாமா?
ஆ வரும் சார்.
இன்னும் பாப்போமா?
பார்ப்போம் சார்.
பாருங்க, இது வந்து என்ன பிளவுஸா?
ப்ளவுஸ் சார் இது.
இதுதான் பிளவுஸ்.
ஆமாங்க சார்.
சூப்பர். இது வந்து பிளவுஸு.
பிளவுஸ் சார். இது பிளவுஸ் முந்தி.
இது வந்து இருங்க இருங்க இருங்க. இது முந்தி, இது முந்தி,
முந்தி சார். இதுதான் முந்தி. அது உள் பக்கம், இதுதான் வெளிப்பக்கம்.
இது வெளிப்பக்கம். சரி, ஓகே, இதுதான் முந்தி.
இதுதான் முந்தி.
பாருங்க முந்தி எப்படி இருக்கு. இது உடல்.
உடல் design.
Okay, super. So இது போல பாருங்க, பக்காவா இருக்கு டிசைன். செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க டிசைனு. இதெல்லாம் 250 ரூபா. இதுல இப்போ வந்து யூனிஃபார்ம் கிடைக்குமா?
கிடைக்கும், கிடைக்கும்.
இதுல கிடைக்காது. இது யூனிஃபார்ம் சேலை கிடையாது. இது வந்து ஒரு பீஸ் கூட நீங்க இங்க வந்து வாசவியில வந்து எடுத்துக்கலாம். ஒரே ஒரு பீஸ் 250 ருபீஸ், ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம். சூப்பரா இருக்கு இந்த சேலை. 250 ரூபா தான். நல்ல லினன் காட்டன். இன்னொரு டிசைன் பாருங்க, ரெட்ல டிசைன் பாருங்க, சூப்பரா இருக்கு, அருமையான டிசைன். இது வந்து எவ்வளவுன்னா 595 ரூபா. இது என்ன புடவைமா?
டோலா சில்க்.
இதுதான் டோலா சில்கா?
ஆமாங்க சார், டோலா சில்க் டிஜிட்டல் பிரிண்ட் மேடம்.
வாங்க இதெல்லாம் எடுங்க. எப்படி இருக்கு பாருங்க டோலா சில்க்கு, செம்மையா இருக்கு, அருமையா இருக்குங்க. இந்த டிசைன் பாருங்க, வித்தியாசமா இருக்கு. அதாவது பூவும் இருக்கு, டிசைனும் இருக்கு. அதாவது வந்து ஒரு புடவை அப்படின்னா இங்க பாருங்க, ஃப்ளவர் இருக்கும் நமக்கு பொதுவா. இது வந்து ஃப்ளவர் டிசைன் இருக்கு, டோலா சில்க்கு. இது வந்து பார்டர் பாருங்க, செம்மையா இருக்கு, அருமையான பார்டர். அதாவது ஜரி டைப் பார்டரு. உடல் வந்து காட்டன் டைப்ல அந்த மாதிரி டிசைன். சரிங்களா? இது டோலா சில்க்கு, ஃபேன்சி சாரி தான் இது. ரேட் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் வந்து நமக்கு தலை சுத்துற மாதிரி தான் இருக்கு. எவ்வளவு? இது பாருங்க, செம்ம. இது முந்தி. முந்தி பாருங்க, அட்டகாசமா இருக்கு. முந்தி சூப்பரா இருக்கு. இது எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இங்க பாருங்க, பூ டிசைனை போட்டுட்டு இங்க ஃபுல்லா பூவே இல்லாம டிசைன் பண்ணியிருக்காங்க. செம்மையா இருக்கு இது.
டிசைன்.
இப்போ இது வந்து நீங்க உடல் பாக்குறப்ப ஒன்லி பூ இருக்கு. ஆனா இது எடுங்கம்மா, இதுல பாருங்களேன், டிசைனு பூ ரெண்டுமே இருக்கு பாருங்க. இதுல வந்து பாருங்க, ஃப்ளவரும் பூவும் இருக்கு, டிசைனும் இருக்கு. இந்த மாதிரி வித்தியாசமா இவங்க பண்ணியிருக்காங்க. இது வந்து அழகான கொஞ்சம் இருக்கு பாருங்க, எல்லோ கிரீன் எல்லோ கிரீன் இந்த மாதிரி சூப்பரா இருக்குங்க. இதுலயும் அதே ரெகுலர் பார்டர் இருக்கு. இதுல வந்து நம்ம அசர்ற மாதிரி ஒரு முந்தி வச்சிருக்காங்க பாருங்க. ஆஹா, எப்படி இருக்கு பாருங்க, செம்ம சூப்பர்ல முந்தி. முந்தி சூப்பரா இருக்கு, ரொம்ப அருமையான முந்தி. சரி, இது அழகா அப்படியே மடிச்சிருக்கு பார்ப்போம். உங்களுக்கு தெரியுது எப்படின்னு. ரைட், அப்படியே மறுபடியும் மடிச்சிருங்க. சூப்பர். ஸோ இது வந்து ரேட் வந்து எவ்வளோன்னு பார்த்தோம்னா 595 ரூபா. 595 ரூபா அது ரேட்டு. ஸோ இதில் வந்து கலர்ஸ் வந்து இது இருக்கு. இந்த பாருங்க, வித்தியாசமான கலரு, இது முன்னாடி காட்டணும். இந்த மாதிரி கலர்ஸ் இந்த மாதிரி நிறையா இருக்கு. 595 ரூபா. இப்போ புடவையோட கொடுத்துட்றாங்க ஒட்டியானம். சரிங்களா? சூப்பராக இருக்கு. நல்லா வந்து ஃபேன்சியாக, நல்லா என்ன சொல்றது, ரொம்ப மினுமினுன்னு இருக்கு. அதே சமயத்தில் உங்களுக்கு ஃபேன்சி பிளவுஸ் இதுவும் வருது.
எப்படி இருக்கு அதோட சாரி எப்படி அப்படின்னா satin saree, 100% satin and 100% plain. இதுதான் இப்போ ட்ரெண்டு. இது வந்து உங்களுக்கு இதோட இது கேட்லாக் இருக்காமா போட்டோ பாருங்க. இது வந்து உங்களுக்கு இந்த டாலர் இது உங்களுக்கு கலர் கலரா இருக்கு.
இது கேட்லாக்
ரொம்ப ஃபுல் பிளைன், நல்லா வந்து சாட்டிங்கிறதுனால பளபளன்னு இருக்கு. அதோட அதற்கான பிளவுஸு ஒட்டியானம்.
இருக்கு.
இதோட போட்டோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ ட்ரெண்டிங்ல தான் போயிட்டு இருக்கு. சூப்பராக இருக்கு. இது வந்து ரேட் வந்து பார்த்தோம்னா எவ்வளோம்மா?
520, 520.
520, 520, 520 ரூபா தான். கிரீன் பாருங்க, அதுக்கப்புறம் இந்த கலர் பாருங்க, பர்பிள் டைப்பு, அப்புறம் பிங்க் டைப்பு, அதுக்கப்புறம் இது பாருங்க ரெட்டு பிங்க்கு, அதுக்கப்புறம் வந்து லைட் கிரீன் கிளிப்பட்டு. ஸோ இந்த மாதிரி கலர்கள்லாம் ரொம்பவுமே ஃபேன்சியாக பிரைட்டாக இருக்கு. 520 ரூபா தான்.
பாப்கார்ன் சைஸ்.
இது பாப்கார்ன் இல்லை, பாப்கார்னா சரி ஓகே. இது வந்து பூனம் டைப் தான், 330 ரூபா. இது கலர்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. டார்க் ப்ளூ, அப்புறம் இது கிளிப்பச்சை, கிரே, செம்மையா ஃபேன்சியா இருக்கு. எல்லாம் பாந்தினி டைப் டிசைன் வந்து உங்களுக்கு பத்திக் அப்படின்னு சொல்லுவாங்க, பாந்தினி. அதுலயே வந்து உங்களுக்கு சீக்வன்ஸ் வந்து இந்த லைன் வந்திருக்கு பாருங்க. இது வந்து 330 ரூபாங்க. பிரைட் கலர்ஸா இருக்கு எல்லாமே. இதெல்லாம் வந்து யூனிஃபார்ம் கிடையாதுங்க. இது வந்து நம்ம நார்மல் சாரீஸ். இங்க ஒரு பீஸ் கூட இங்க வந்து எடுத்துக்கலாம். இது ஹோல்சேல் கடை கிடையாது. நம்ம கீழவாசல் பஸ் ஸ்டாப்ல இருக்கிற ஒரு சூப்பர் ஷோரூம் Vasavi. ஸோ அடுத்தது வந்து பாக்ஸ் டைப் பார்ப்போம் பாருங்க. இது வந்து 500 ரேஞ்சு தான் இது. இதுல வந்து உங்களுக்கு பிளவுஸோட வந்துருது, ஃபேன்சி பிளவுஸ் தான். ஆனா ஃபேன்சி பிளவுஸ் தான் இது ஒரு டைப்பா இருக்கு. அதாவது வந்து என்ன சொல்றது, இதோட கலர் வந்து எல்லாமே இங்கிலீஷ் கலர். இது வந்து உங்களுக்கு சில பேருக்கு இந்த மாதிரி டைப் தான் பிடிக்கும். அவங்களுக்கு இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்கம்மா. இதுல வந்து பிங்க்கு, கிரீனு, இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்கு. ஒரு 8 கலர் அதுவா ஓட ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இதுல வந்து உங்களுக்கு பிங்க்கு, கிரீனு, இங்க பாருங்க இந்த டைப் பாருங்க. வெளியே எடுத்தா எப்படி இருக்கு. அதாவது வந்து உங்களுக்கு காட்டன் டைப்ல வர்ற பூனம். கொஞ்சம் இது பூனம் தான், பட் வந்து உங்களுக்கு ஹெவியா இருக்காது. என்னங்க
ஓப்பன்.
ஓப்பன் பண்றீங்களா? ஓப்பன் பண்ண வேணாங்க.
ஆ சரி.
இது ஓப்பன் பண்றதுக்கு ஒன்றும் பெரிய டிசைன்ஸ்லாம் இல்லை.
இல்லை இல்லை.
இது வந்து நார்மலா எந்த டிசைன் தான் ஃபுல்லாவே இருக்கும். 475 இது. ஆனா உங்களுக்கு வந்து லைட் வெயிட். அதோட பிளவுஸ் வேணா எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது வந்து உங்களுக்கு அந்த ஜிமிக்கி இருக்கு இல்லையா, அந்த டைப். இது பிரிக்கலாமா பாருங்க. பிளவுஸ் சூப்பரா இருக்கு. இது ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் பிளவுஸ்ன்னு சொல்லுவாங்க.
பிளவுஸ் வந்து ரொம்பவுமே அட்டகாசமா இருக்கு. இந்த பிளவுஸ்லயே வந்து இது வந்து கைக்கு வரும். ஓகேங்களா? பார்டர் செமையா இருக்கு. ஸோ இதுவும் இதுவும் சேர்த்து வந்து நீங்க பாக்குறப்ப உங்களுக்கு வந்து இது பெஸ்டா இருக்கும். இது 475 இதோட ரேட். ஸோ அடுத்தது இது வந்து ஜிமிக்கி டைப் பிளவுஸோட வந்து இங்க கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு கலர்லாம் வந்து பாருங்க, உங்களுக்கு நல்லா பிரைட் கலர்ஸ் தான் இதுவும். இது வந்து எப்படின்னா உங்களுக்கு ஈவெண்ட்ஸுக்கு அது மாதிரி தீபாவளி கூட எடுக்கிறது வந்து சூப்பரான ஒரு ஃபேன்சி. இது வந்து ஃபேன்சி பிளவுஸோட வந்துடும். வா, சூப்பரா இருக்குங்க அந்த பிளவுஸு. பிளவுஸ் எப்படி இருக்கு அப்படின்னா இங்க வந்து புட்டா இருக்கு, கைக்கு வந்து இது வரும். கைக்கு நல்லா செமையா இருக்கும். இந்த எந்த பாட்டு வந்துருக்குல்ல இப்போ மனசிலாயோ அது வர்ற அந்த மாதிரி இருக்கு இந்த பிளவுஸ். அப்புறம் இது வந்து உங்களுக்கு பாருங்க, ஃபுல்லா வந்து குட்டி குட்டி புட்டாவே நெருக்கமா இருக்கு உடல் ஃபுல்லா. இந்த டிசைன் வந்து வித்தியாசமா இருக்கு. அதுவும் நடுவுல கல் வச்ச மாதிரி இருக்கும். கல் கிடையாது, கல் இல்லாததான் இது. பட் வந்து 490 ரூபா. டிசைன் வந்து நல்ல ஃபேன்சியான டிசைன். இது வந்து வெயிட்லெஸ். பிங்க் இருக்கு, பர்பிள் இருக்கு, லைட் கலர்ஸ் இருக்கு. இது வந்து 6 கலர் செட் வந்து ஒரு 3 கலர் வரும். இதை நீங்க பார்த்து வாங்கிக்கலாம். இது 490 ரூபா, ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம். இப்ப புதுசா தீபாவளிக்கு வந்து இந்த பாருங்க, இது இந்த சேலை சூப்பரா இருக்கு பாருங்க. இது வந்து எப்படின்னா உங்களுக்கு நல்லா வந்து ஜிமிக்கிலேயே நெருக்கமா வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க இந்த சோழி, இந்த இது என்னது ஜாக்கெட். இது கைக்கு வரும். இது பாருங்க, இது ஜூம் பண்ணுங்க, எவ்வளவு நெருக்கமா வச்சிருக்காங்க பாருங்க. இந்த ஃப்ளவர் செம்ம ஃபேன்சிங்க, அருமையான ஃபேன்சி. இது புட்டா வரும். அதுக்கப்புறம் கைக்கு வந்து இந்த டிசைன் வரும். சேரீ வந்து பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் டிசைனுங்க இது. முதல்ல இது பாத்துருங்க, கேட்லாக் எப்படி இருக்குது தெரியுதா இல்லை சைனிங் அடிக்குதா? ஓகே, இந்த மாதிரி இருக்கும். இதுல டிசைன் வித்தியாசம் என்ன இதுல அப்படின்னா, இங்கேயே வந்து கல் ஒர்க் இருக்கு. இது கல் கிடையாது, கல் கிடையாது, ஜஸ்ட் வந்து ஷைனிங் மட்டும்தான். ஓகேங்களா? பார்டர் வந்து இந்த அதுவும் ஷைனிங்கா இருக்கு. உடல் ஃபுல்லாமே ஷைனிங்கா இருக்கு. செம்ம கலர். இதுல கலர்ஸ் வந்து பாருங்க ஒவ்வொன்றும் எப்படி இருக்கு. இது ஒரு கலர் பிங்க். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கலர் இருந்துச்சு, அது இங்க 1 2. இதுல இன்னொரு கலர் எங்கம்மா? பாருங்க, இன்னொரு கலர் சூப்பர், அருமையா இருக்கு. ஸோ இது வந்து எவ்வளவு அப்படின்னா 560 ரூபா, 560, 560 ரூபா. இதெல்லாம் தீபாவளிக்கு வந்துடுங்க. இது ரொம்பவுமே வித்தியாசமா இருக்கு இந்த டிசைனு. நீங்க ஏற்கனவே பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல எனக்கு. கொஞ்சம் வித்தியாசமான டிசைனுங்க, அருமையான சேலை, லைட் வெயிட் சேலை.
ஸோ கடைக்கு நேரில் விசிட் பண்ணுங்கள். Keelavaasal Bus Stop லேயே இருக்கு Vasavi Textiles.